nostradamus சொன்னதெல்லாம் நடக்கிறது. லேக் பார்க்கட் என்ற இடத்தில் ஐரோப்பாவின் மிகப்பெரிய படையை பிரிட்டன் ஒன்று திரட்டும். ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலகட்டத்தில் படை மறு ஒழுங்கு செய்யப்படும். ஆனால் பல ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்த மக்களும் படையினரும் முன்னோக்கி செல்ல முடியாதவர்களாய் இருப்பார்கள். குழப்பத்தில் உள்ள படை தளபதிகள் புதிய திட்டம் தீட்டுவார்கள். ஆனால் சேம்பரி, செயின்ட் ஜூலியன் டி மரினோ ஆகிய இடங்களில் தோற்கடிக்கப்படுவார்கள். பிரிட்டனின் பழைய அரசு ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு இடையேயான காலகட்டத்தில் அழிந்து படும். சீன முஸ்லீம் ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தும் புதிய அரசு தோன்றும். அந்த புதிய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபதில் முடிவுக்கு வரும். போரிடும் போக்கு இருக்காது. ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக உலகத்தையே வெற்றி கொண்டவர்கள் சாதுவாகி விடுவார்கள். இருபத்தி ஏழு ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரிட்டன் ஆண் பெண்களில் பாதி பேரை சீன முஸ்லீம் அரசு சிதிலம் அடைத்து துன்புறுத்தி இருக்கும். பிரிட்டன் உடம்பாலும் மனதாலும் உறுதியற்று முடமாகி போகும். ஊழல் மிக்க அரசு. அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது காலகட்டத்தில் வளம் கொழிக்கும். ஏராளமான வரிகள், நன்கொடைகள், கடன்கள் என்று செல்வம் பெருகும். தங்களுடைய செழிப்பு, ஆயுத குவிப்பு காரணமாய் அவர்கள் அரசின் பக்கம் அதிக கவனம் செலுத்தியிருக்க மாட்டார்கள். அவருடைய அரசு ஊழலில் சம்பத்துவிடும். நாட்டின் செல்வத்தை கொள்ளை இடும். பிளாய்ஸ் குடிமகன் கோப் மகன் ஆவான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சீன முஸ்லீம்கள் ஆட்சிக்கு வருவார்கள். அவர்கள் மக்கள் நலனில் அக்கறை காட்ட மாட்டார்கள். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலகட்டத்தில் பிளாய்ஸ் நகரத்தில் வசிக்கும் ஒருவன் பிரான்சின் தலைவன் ஆவான். ஐரோப்பாவில் ஏழு நாடுகள் கொண்ட ஒரு கூட்டு அமைப்பை உருவாக்குவான். காடோபா, டால்மேஷன், மேமல் குடிமக்கள் அவனுக்கு துணை நிற்பார்கள். அதன் பிறகு அவன் சீன முஸ்லிம் ஆட்சியாளருடன் மோதுவான். அவர்களை ஐரோப்பாவில் இருந்து வெளியேற்றுவான். விஷம் கலந்த நியூயார்க் நீர் தேக்கம். நியூயார்க் அருகே வாகன போக்குவரத்துக்காக ஒரு மலையை குடைந்து சாலை அமைப்பார்கள். அங்கே ஒரு பெரிய நீர்நிலை இருக்கும். அதன் தண்ணீரில் கந்தக அமிலத்தை கலந்து குடிக்கும்படி மக்களை கட்டாயப்படுத்துவார்கள். இது இரண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு காலகட்டத்தில் நிகழக்கூடும். நாஸ்டிரடாமஸ் சொன்னதெல்லாம் நடக்கிறது. ஆசிரியர் சி எஸ் தேவ்நாத்.